ஹாய், நம்ம பயணத்தை தொடங்கலாமா? நல்ல சண்டே மார்க்கெட்டு தான். சண்டே மார்க்கெட்னா வெஜிடபிள்ஸ் தான் மெயினாக வச்சுருப்பாங்களா?
அண்ணா நான்வெஜ் எல்லாமே இருக்குண்ணா இங்கே, வெஜ்ஜு நான்வெஜ்ஜு.
அது என்ன சண்டே மாத்திரம் என்ன ஸ்பெஷலு?
ஆனால் இங்கே சந்தை, எல்லா ஊரும் ஒன்றா கூடுற இடம் ஆமாண்ணா, சந்தைண்ணா அது.
ஓ, சந்தை மாதிரி எல்லா கிராமத்துல இருந்தும் இங்கே வந்து இது பண்ணுவோம்.
ஆனால் பைக்கை பார்க் போட்டு நடந்து போயிடலாண்ணா.
சரி, ஃபுல்லாக வெஜிடபிள்ஸ் எல்லாமே கிடைக்கும். மீன் இது, அதாவது இங்கே உள்ள கொடைக்கானலோட சந்தை தான் இது.
நான்வெஜ் எல்லாமே இருக்குண்ணா இங்கே. சண்டே மட்டும் நண்டு இருக்குண்ணா, நண்டு நல்லா இருக்கும்.
சண்டே சந்தை அப்படிதானே?
ஆமாண்ணா, சண்டே மார்க்கெட், சண்டே சந்தை.
ம், சண்டே மார்க்கெட் போய் நம்ம ஒரு ஒரு வெஜிடபிளாக காமிச்சிட்டு இருக்கிறதோட ஜஸ்ட் பாருங்க. இப்போ தான் நம்ம பசிக்குது.
எனக்கு ரொம்ப
ஸோ ரெண்டு பேருக்குமே பசிக்குது. இம்ரான் ஹோட்டல் நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. ஸோ அங்கே ஒரு இம்ரான் ஹோட்டலுக்கு ட்ரை பண்ணுறோம். இதான் Kodaikanal town.
Seven road junction. இந்த இடத்து பேர் seven road junction, seven road junction.
என்ன Seven road ஜங்ஷனா? ஏன் ஏழு ரோடு இதாகுமா?
ஆமாண்ணா, ஏழு ரோடு இருக்குண்ணா.
ம்,
கால்குலேட் பண்ணி பாருங்கண்ணா.
ஸோ நம்ம போய் இர்ஃபான் பிரியாணியில் போய் மத்தியானம் லஞ்ச் சாப்பிட்டோம்.
இம்ரான்ண்ணா, இம்ரான்.
இம்ரானா?
ஆ
இம்ரானா ஓகே. ஆமாம், இர்ஃபான்ங்கிறது வந்து நான் பாண்டிச்சேரியில் சாப்பிட்டேன்.
ஆ இர்ஃபான், அங்கே இர்ஃபான் ஃபேமஸ்லண்ணா.
ஆ ஆமாம்.
ஆரோவில் இல்லை. நான் பாண்டிச்சேரி நிறைய டைம் வந்திருக்கேண்ணா.
ஆ,
சரக்கு அடிக்கிறதுக்காக தான், நான் வேறு எதுக்குண்ணா? அதுக்கு அதுக்காக தான் நான் வருவோம், வேறு எதுக்கு நான் வருவோம்?
இங்கே இந்த இம்ரான் ஹோட்டலை பற்றி நிறைய இதில் ரீல்ஸ்ல எல்லாம் போட்டிருக்காங்க.
ஆமாண்ணா.
அது போய் சாப்பிட்டா தான் தெரியும். ரீல்ஸில் உள்ளதை நம்பவே முடியாது. அவனை சொன்னதை கேட்டு பல இடத்துல போயிட்டு.
ஆனால் இங்கே பிரியாணி சாப்பிட்ருக்கேண்ணா, பட் அவ்வளோக்கா இருந்தால கொடைக்கானல் அந்த பேஸ்ட்ரி கடை ரொம்ப ஃபேமஸ்ண்ணா.
ஆ, எது?
பேஸ்ட்ரி கார்னர் இங்கே இருக்குண்ணா. கேக்கு நிறைய வியூ வியூஸில் பார்த்துருப்பீங்கண்ணா யூடியூப் சேனலில்.
ஆ ஆ
காலையில் ஒன் ஹவரும் நைட்டு ஒன் ஹவர், சாயந்தரம் ஒன் ஹவர் மட்டும் தான் கடை திறந்துருக்கும்.
ஆ ம், என்னது மெயினாக கேக்ஸு இதுதானா?
அதுக்குள்ளே அத்தனை ஸ்டாக்கும் கிளியர் ஆகிடும். ஆமாண்ணா, கேக்ஸு எல்லாம் அவங்களோட ஓன் மேக்கிங்னா, ப்ரிசர்வேட்டிவ் இல்லாததுண்ணா.
ஆ ஆ ஓகே.
ரொம்ப நல்லா இருக்கும்.
இர்ஃபான் ஹோட்டலில் வந்து பிரியாணி சாப்பிட்டு
அண்ணா ஒரு பெப்பர் சிக்கன்
பிரியாணி எப்படி இருக்கு பிரியாணி? ஆ,
ஹாய், பிரியாணி ரொம்ப நல்லா இருக்கு.
அவர் எல்லாம் எப்போ பார்க்கும்போதும் ஹாய் சொல்லிடுவார்.
ரைத்தா கொடுங்கண்ணா.
பிரியாணி வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. இல்லை இந்த ரீல்ஸில் சும்மா சொல்லுவாங்கன்னு நினச்சேன். இல்லை, நல்லா ஸ்பைஸியாக நல்லாயிருக்கு. ஜீரா சம்பா ரைஸ் தான், செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. ஓகே, அப்போ நான் சாப்பிடுவேன்.
பசிக்குதுண்ணா.
நல்ல பசி. அவர் பாருங்க எப்படி.
நம்ம ஆரம்பிச்சிட்டோம்ண்ணா.
பிரியாணி சாப்பிட்டாச்சு. அடுத்தால அடுத்த ஒரு லொக்கேஷன் பள்ளங்கின்னு ஒரு ஊர் இருக்குது. அங்கே அதிகமாக யாரும் யூடியூப்லாம் காமிக்காத ஒரு இடம். அங்கே போய் ட்ரை பண்ணலான்னு சொல்கிறாரு. போய் ஒரு வியூ இருக்குது, ஒரு சூசைட் பாயிண்ட் மாதிரி ஒரு வியூ இருக்குது, அதை போய் பார்க்கலாம். வில்பட்டி கிராமம். ஆ இது இது என்ன ஃபால்ஸு?
Pallangi falls.
Pallangi. இங்கே எப்படி குளிக்கலாம் செய்வாங்களா?
ஆனால் அங்கே இந்த பக்கம் கீழே போனால் குளிக்கலாம்னா, அந்த பக்கம் சாமிக்கு தீர்த்தம் எடுக்கிற இடம் தானே, அதனால குளிக்க மாட்டாங்க.
ஓகே.
அங்கிட்டு கீழே போனால் குளிக்கலாம்.
ம்
பேரிக்காய் தோட்டம், பேரிக்காய் இருக்குங்களா?
பேரிக்காவா இருக்குது, எங்கே பார்த்தாலும் பேரிக்கா இருக்குது.
சைனா, அமெரிக்கா.
நம்ம பூம்பாறை கிராமம் போனோம்ல, அதுக்கு நேர் அது ஒரு மலையில் இருக்குது. அதுக்கு நேர் ஆப்போசிட் தான் இந்த பள்ளங்கி கிராமம் இருக்குது.
இந்த மலை ஷூட் போயிட்டு இருக்கு. விஷ்ணு விஷால் போயிட்டு இருக்கு.
அப்படியே அருவியை பார்த்தோம்னா அது பக்கத்துலேயே ஒரு டீ கடை இருக்குது. ஸோ ஒரு டீயை குடிச்சிட்டு போகலாம் அப்படின்னு நினச்சி வெயிட் பண்ணுறேன்.
அக்கா, மாரியனுக்கு ஒரு டீ சேர்த்துக்கா.
இந்த லொக்கேஷன்லாம் டீ குடிக்கிறதுக்கு அப்படியே அட்டகாசமாக இருக்குது, சரியான ஃபீல். போகலாம்.
இது ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க.
ஆ
நம்ம ஹோட்டல்லேருந்து ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க.
ஆக்சுவலாக இந்த ஃபால்ஸுக்கு ஆப்போசிட்லேயே ஒரு ஹரிகிருஷ்ணா இதுன்னு ரெசிடென்ஸ், ஹரிகிருஷ்ணா ரெசிடென்சின்னு ஒன்று இருக்குது.
ஹரிகிருஷ்ணா ரெஸ்டாரன்சி ரெசிடென்சி
ஸோ இங்கே வரவங்க இந்த வில்லேஜ்லேயும் எக்ஸ்ப்ளோர் பண்ணிக்கலாம். இங்கேருந்து வியூவும் நல்லாயிருக்கும், பீஸ்ஃபுல்லாக இருக்கும். சொல்லுங்கள் உங்கள் இதை பற்றி.
இங்கே வந்தால் இந்த ஃபால்ஸில் வந்து ஃப்ரீயாக குளிச்சுக்கலாம்.
ம்
இந்த ஃபால்ஸில் எவ்வளோ நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிக்கலாம். இதுலேருந்து ஒரு டூ கிலோமீட்டர் வந்து பழனி வியூ.
ம்
பட்டு அடுத்து பார்த்தீங்கன்னா ஷூட்டிங் பிளேஸ் இருக்குது. நீங்கள் இதை பார்க்கலாம். நல்லா ஒண்டர்ஃபுல்லாக இருக்கும். பயங்கரமான ஒரு வியூ பாயிண்ட்டு நல்லாயிருக்கும்.
ம்
அடுத்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு இந்த ஜீப் ரைடு இருக்குது. ஜீப் ரைடு வந்து நாங்கள் தௌசண்ட் வாங்குவோம்.
ம்
தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் சார்ஜ் பண்ணுறோம்.
ம்
ஒரு பத்து கிலோமீட்ரு ஜீப் ரைடு கூட்டிகிட்டு போகிறோம்.
இப்போ உங்கள் ரூம்லலாம் எப்படி ரெண்ட்லாம் எப்படி?
ரூம் வந்து டபுள் பெட் வந்து ஆயிரத்தி ஐநூறுரூபா பண்ணுறேன்.
ம்
ஃபோர் பெட் வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா பண்ணுறேன். மினிமம் சார்ஜ் இதுதான் என்னது. கூட அதிகமாகவும் பண்ண மாட்டோம், கம்மியாகவும் பண்ண மாட்டோம்.
ம் இது வாங்க, இதுதான் அவருடைய ரிசார்ட்டு. இங்கேருந்து அங்கே மேலேருந்து அந்த ஃபால்ஸையும் பார்த்துக்கலாம், குளிக்கவும் செய்யலாம்.
ஃபால்ஸையும் பார்த்துக்கலாம். இந்த ரிசார்ட்டுக்கு வந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வாக் பண்ணுற மாதிரி இருக்கும்.
ஆ ம் இப்போ ஹோட்டலுக்கு வரவங்களும் நீங்களே பிக்கப் பண்ணிக்கிடுவீங்க?
ஒரு ட்ரெக்கிங் வந்த மாதிரி நாங்கள் பண்ணியிருக்கோம். நானே பிக்கப் பண்ணிக்குவேன்.
ம்
அட்லீஸ்ட் அவங்ககிட்ட கார் இல்லை அப்படின்னு சொன்னால் நான் போய் பிக்கப் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுவேன்.
ம் இதுதான் வீடு. இது எத்தனை ரூம்ஸ் இருக்குது?
இதில் வந்து மேலே அஞ்சு ரூமு, கீழே அஞ்சு ரூமு, பார்ட்டி ஹாலு, உங்களுக்கு ஃபயர் கேம்ப் இருக்குது.
ம் ம் ம்
இதெல்லாம் எடுங்க.
இது பெய்ட் ப்ரொமோஷன் இல்லை, நான் சும்மா இங்கே வந்தப்போ அவரை மீட் பண்ணேன், அதனால் அப்படி காமிங்க.
ஓகே ஓகே. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஃபால்ஸில் வந்து நீங்கள் எத்தனை மணி நேரம்னாலும் டைம் ஸ்பெண்ட் பண்ணிக்கலாம் அங்கே போயிட்டு.
ம் ம்
ஓகேங்களா?
இது உங்கள் கண்ட்ரோலில் தான் இருக்குது இந்த ஃபால்ஸு.
செம்மையாக இருக்குது. ஆமாம், ஃபால்ஸ் எங்களோட கண்ட்ரோலில் தான் இருக்குது.
ம் ஃபயர் கேம்ப் இருக்குது. பார்ட்டி மாதிரி ஃபயர் கேம்ப் வச்சு இது பண்ணிக்கலாம். இந்த உள்ள எப்பவும் ஃபால்ஸ் சவுண்டு கேட்டே இருக்குது. இந்த ரூமோட பால்கனி வியூ.
இது பார்த்தீங்கன்னா நான் ஆயிரத்தி ஐநூறுரூபா சார்ஜ் பண்ணுறேன்.
ம் ஓகே.
இதில் கட்டில் இருக்குது, ஹீட் பண்ணி குடிச்சிக்கலாம்.
ம் ம் ம்
டீ, காஃபி, சுகர் பாக்கெட்டு எல்லாம் வச்சுக்குவோம். டீ காஃபி போட்டு குடிச்சிக்கலாம்.
ம் ஓகே
இது பார்த்தீங்கன்னா ஃபோர் காட்டு.
ஓகே.
ஃபோர் காட்டில் ஃபேமிலி வந்து தங்கிக்கலாம்.
Family room. ம்
Family
family, friends group அந்த மாதிரி.
ஃப்ரெண்ட்ஸ் குரூப்பு இந்த மாதிரி வந்துக்கலாம்.
ம்
இது வந்து சார்ஜ் வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா பண்ணுறேன்.
ஓகே.
இதில் ஏ ஆறு பேர் வரையும் ஸ்டே பண்ணலாம்.
இப்போ இங்கே சிட்டிக்கெல்லாம் போகிறதுக்கு வண்டி எப்படி?
சிட்டி இங்கேருந்து அவங்க சொந்த காரில் வந்துட்டாங்கன்னா செவன் கிலோமீட்டர்ஸ் சிட்டிக்குள்ளே போய்க்கலாம்.
ம் ஓகே.
இல்லை அப்படின்னா நாங்கள் போய் காரில் பிக்கப் பண்ணிட்டு வந்துடுவோம்.
இது Exact location?
Location Pallangi Kombai road.
ம் சரி, பேரும் சொல்லிடுங்க.
மாரிமுத்து என் பேர்.
ஓகே
என் நம்பர் வந்து seven eight one two eight zero five three nine six.
Okay.
Okay.
So விருப்பம் உள்ளவங்க
விருப்பம் உள்ளவங்க என்னை காண்டாக்ட் பண்ணலாம்.
காண்டாக்ட் பண்ணி நீங்கள் வந்து என்ஜாய் பண்ணிக்கோங்க. அது பக்கத்துலேயே வந்து ஒரு சின்ன பேரிக்காய் மரம் இருக்குது.
பெரிய தோட்டமே இருக்குது.
பேரி தோட்டம் உள்ளயா? ம் ம்
ஃபுல்லாக
இது ஃபுல்லாக பேரி தோட்டம் தாங்கண்ணா.
ம் ம்
ஃபுல்லாக பேரி தோட்டம் தான். இது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஜூன் மாதம் ஒன் மந்த்து இருக்கும்.
ம்
அப்புறம் அவ்வளோதான், ஒன் மந்த்து தான் இருக்கும் ஃபுல்லாக.
ம்
காய்க்கும், நல்லா எடுத்துருவாங்க, அவ்வளோதான்.
ம் ஸோ வரவங்க இதையும் என்ஜாய் பண்ணலாம்.
இது என்ஜாய் பண்ணலாம்.
அந்த வியூஸ்
மேலே பார்ட்டி ஹால் இருக்கான். பார்ட்டி டிஜே நீங்கள் கொண்டு வந்தீங்கன்னா மியூசிக் போட்டு அதுவும் பார்ட்டி டிஜே இருக்கா?
மியூசிக் இருக்குது, டிஜே மியூசிக் இருக்குது எங்ககிட்ட. டிஜே மியூசிக் எங்ககிட்ட இருக்குது.
எல்லாமே இருக்குது. ஃபயர் கேம்ப் அரேஞ்ச் பண்ணிவிடுவாருங்கண்ணா.
ஆ டி
எல்லாமே பண்ணி கொடுத்துருவோம். டிஜே மியூசிக் இருக்குது, பார்ட்டி ஹால் இருக்குது.
ம்
உங்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்த அளவை விட அதிகமாக இருக்கும் இங்கே வந்தீங்கன்னா.
ம்
ஓகே, கண்டிப்பாக பிடிச்சவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள்.
ஓகே.
ஸோ நம்ம அங்கே பார்த்தோம் பழனி வியூ, இங்கே பள்ளங்கி கிராமத்துலேருந்து பழனி வியூ. ரெண்டு மலை தெரியுதா?
கோம்பை கிராமம்ண்ணா.
அந்த கோ- கோம்பையா அங்கே பள்ளங்கின்னு இருந்து.
ம் பள்ளங்கி கோம்பை.
ஆஹா, இந்த ஒரு ரெண்டு மலை தெரியுதா? அதான் பழனி மலை.
நாங்கள் இப்போ போக போகிறது அந்த இடம்.
இந்த ஏரியா அவ்வளோவா யூடியூபர் வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணியிருக்க மாட்டாங்க.
யாருமே வரலண்ணா.
ஸோ ஒரு வித்தியாசமான ஒரு இடத்த உங்களுக்கு காமிக்கணும் தான் இந்த இடத்துக்கு இவ்வளோ கஷ்டப்பட்டு வந்தோம்.
வியூ எப்படி இருக்குங்கண்ணா?
சூப்பராக இருக்குது. கஷ்டப்பட்டு வரோம். இது ஒரு மாதிரியான ஒரு இடம்.
ஒரு மாதிரியான என்ன பயமாக இருக்காங்கண்ணா.
பயம்லாம் இல்லை, இல்லை இல்லை இது ம்
இந்த மாதிரி இடத்துக்குலாம் யாரும் வந்திருக்க மாட்டாங்கண்ணா, எக்ஸ்ப்ளோர் பண்ணியிருக்க மாட்டாங்கண்ணா.
சின்ன ரோடு தான் இருக்குது. உங்களுக்கு அந்த லொக்கேஷன் சூசைட் பாயிண்ட்டை காமிக்கணுங்கிறதுக்காக தான் நாங்கள் இவ்வளோ கஷ்டப்பட்டு வரோம். ஏன்னா நார்மலி இந்த இடத்துக்கு டூரிஸ்ட் யாருமே வர்றது கிடையாது. ஸோ வந்தீங்கன்னா நீங்கள் வந்தீங்கன்னா கூட ஃப்ரீயாக இருக்கலாம்.
அவர் கூட இவர்கிட்ட சொன்னாலே, மாரியன்கிட்ட சொன்னாலே இங்கே கூட்டு வந்துருவாருண்ணா.
இது வந்து இங்கே உள்ள லோக்கல் ஆளுங்களுக்கு தான் தெரியும்.
இங்கே தான் ஷூட் நடந்துச்சு நாங்கள் கீழே.
என்ன அந்- நம்ம அந்த அஸ்திர ஷூட்டிங் தானே?
ஆமாங்கண்ணா.
ம்
இங்கே நிறைய படம் எடுத்திருக்காங்கண்ணா.
நிறைய படம். ம்
பட் ஒரு ஒரே ஒரு சீன் தான் நிறைய படத்தில் எடிட்டிங்கில் தூக்கிட்டாங்க.
ம்
இந்த எரிக்கிறது இதெல்லாம் பண்ணாதானே பிரச்சனை.
ம்
நல்ல இடம்.
நம்ம மக்கள் வந்தால் இந்த வேலைகள் தானே பண்ணுவாங்க. பிளாஸ்டிக் எல்லாம் போட்டு இங்கே யானை வருமா?
யானை வரணும் இங்கே. ம் இந்த கீழே தோட்டத்து வரைக்கும் யானை வரணும். அதான் நம்ம வீடுண்ணா.
ம் உங்கள் தோட்டமா?
நம்ம தோட்டம் தான். ஆமாண்ணா. பொறுமைண்ணா பொறுமைண்ணா, ரொம்ப வேகமாக போனீங்கன்னா சீக்கிரம் ஏற முடியாதுண்ணா.
ஆமாம், டக்குன்னு. ஓகே கைஸ், இது ஒரு வித்தியாசமான இடம். இந்த லொக்கேஷனுக்கு நீங்கள் வந்து யாரும் அதிகமாக இருக்க மாட்டாங்க. தனியாக வந்து இப்படி என்ஜாய் பண்ணலாம்.
பூம்பாறைக்கு நேர் ஆப்போசிட்டில் ஒரு மலை பார்த்தோம் இல்லைங்களா, அந்த மலைக்கு வந்திருக்கோண்ணா.
ஆமாம், ம் பூம்பாறைக்கு ஆப்போசிட்டில் இருக்க மலை, அதாவது பள்ளங்கி கிராமத்து பக்கத்தில் கோம்ப கிராமம் அது. நான் கொஞ்சம் ரிஸ்க்கான பிளேஸு, வரவங்க கவனிச்சுக்கோங்க.
எப்படி இருக்குங்க
ஸ்லிப் ஆச்சுன்னா கீழே தான்.
கவனித்து கரெக்டாக நாங்கள் வரணும்னா கைடு கண்டிப்பாக வேணும் இங்கே வரதுண்ணா.
ம்
அது இல்லாமல் எல்லாத்தையுமே அலோவ் பண்ண மாட்டாங்கன்னா, லோக்கல் ஆளுங்க யாராவது ஒருத்தர் இருந்தால் மட்டும்தான் இங்கே அலௌடுங்கண்ணா.
ம்
முக்கியமாக இங்கே வந்து ட்ரிங்க்ஸ் பண்ணக்கூடாதுண்ணா.
ஆ
முக்கியமாக இங்கே வந்து ட்ரிங்க்ஸ் பண்ணக்கூடாது.
ம் ம்
நல்லா ஃபீல் பண்ணலாம். எல்லாம் ஃபாரஸ்ட் ஒட்டி உள்ள கிராமங்கள்லாம்,
ம்
மலைவாழ் கிராமங்கள்லாம் அப்படியே.
அது ஃபுல்லாகவே மலை.
ஆமாங்கண்ணா, அதான் அதுதான் கடைசி ஊருங்கண்ணா.
அங்கே அந்த லாஸ்ட் இருக்குது.
ஆ, அந்த ஊர் தான் கடைசி ஊருங்கண்ணா. அல்லத்துறை, அல்லத்துறைன்னு சொல்லுவாங்க அந்த இடத்து பேருங்கண்ணா.
ம்
அப்படியே அந்த மெயின் ரோடை ஒட்டி போனோம்னா அப்படியே வருங்கண்ணாங்க.
அங்கே ஒரு ஃபால்ஸ் இருக்குது.
ஆமாங்கண்ணா. அந்த ஃபால்ஸ்க்கு ஏறணும்னா இந்த மலையில் இறங்கி வந்த மாதிரி ஒரு பத்து மடங்கு மேலே ஏறணுங்கண்ணா.
ம் ம்
சும்மா இவ்வளோ தூரம் ஆனால் போயிருக்காங்கண்ணா, நிறைய பேர் போயிருக்காங்க.
போயிருக்காங்களா ட்ரெக்கிங்கில் வருவாங்க?
நாங்கள் போயிருக்கோண்ணா, அவ்வளோ தூரம் போனதில்லைண்ணா. நானா ஓப்பனாகவே சொல்லிடுறேண்ணா.
ம்
அதெல்லாம் ஃபாரஸ்ட்டுங்கண்ணா.
ம்
யானை இது வரைக்கும் வருங்கண்ணா. நம்ம காட்டு கீழே வரைக்கும் அந்த யானை வருங்கண்ணா.
இந்த இடத்து ம் ம்
காட்டு யானையெல்லாம் வருங்கண்ணா. சிறுத்தை.
சூப்பராக இருக்குது. அமைதியான ஒரு பிளேஸ்.
வாங்கண்ணா
இல்லை, ரொம்ப இறங்கி இறங்கி போகிறது கொஞ்சம் ரிஸ்க்காக இருக்குது.
வாங்கண்ணா, நான் இருக்கிறேன்லண்ணா, வாங்கண்ணா. அது தெரியும்ண்ணா எங்கே இழுக்கும், எங்கே கரெக்டாக வரணுன்றது தெரியுங்கண்ணா.
ம்
ஃபாலோ பண்ணி வந்தோம்னா போதுங்கண்ணா.
ம்
பா சன்லைட் பாருங்க, நம்ம மேலே இருக்குங்கண்ணா. மற்ற இடம் இருட்டு, நம்ம மேலே சன்லைட்டு. லுக்கு பார்த்தீங்களாண்ணா, எல்லா இடமும் இருட்டு, நம்ம மேலே மட்டும்தான் சன்லைட்ண்ணா.
ம்
தெரியுதாங்கண்ணா?
ஆமாம்.
இந்த ரவுண்டிங்கில் மட்டும் சன்லைட்டு.
ம் பாக்கி எல்லா இடமும்
ஆமாண்ணா, அதான் பூம்பாறைங்கண்ணா அந்த பக்கம்.
அங்கே நம்ம வந்த இடம்.
ஆமாங்கண்ணா. வாங்கண்ணா, இங்கே வாங்க. சைடாக எப்படி வாங்கண்ணா,
நீங்கள் பழகுனது நீங்கள் அப்படி இப்படி இறங்குறீங்க.
இப்படி சைடாக வாங்கண்ணா, சைடாக வாங்க. நேருக்கு நேராக வரக்கூடாதுண்ணா, இப்படி சைடாக வாங்க.
ஆ
இப்படி இப்படி நடக்கூடாது, இப்படி தள்ளும், இப்படி நடக்கணும்ண்ணா.
ஆ ஓகே.
திருப்பி ஏறதான்
ஆமாம், குஷி ஆகிட்டார் அவர் சுரேஷ் கோபி.
ரெகுலராக டெய்லி வர இடம் தானேண்ணா.
ம்
எப்படி இருக்குங்கண்ணா?
சூப்பராக இருக்குது லொக்கேஷன்.
நாம தான், நமக்கு அப்புறம் எல்லாமே கீழே.
ம் நான் பார்த்து வர்றவங்க கொஞ்சம் ஸ்லிப் ஆச்சுனாலும் கீழே போக போகணும் இருக்கும். அதனால் கேர்ஃபுல்லாக வர்றவங்க பாருங்கள்.
அப்படிங்கண்ணா ஃபோட்டோஸ் எடுக்கலாண்ணா.
ஆ இதில் மொபைலில் எடுத்துக்கலாம், இதில் எடுக்கணும். ஸோ கைஸ், வந்து பார்த்து என்ஜாய் பண்ணுங்கிறவங்க கண்டிப்பாக இங்கே வந்து பாருங்கள். ஃபர்தராக காண்டாக்ட் பண்ணுன்னா சுரேஷ் கோபியும் காண்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ இன்றைக்கி அவ்வளோதானே?
இன்றைக்கி அவ்வளோதாண்ணா, இன்றைக்கி இங்கே க்ளோஸ்ண்ணா.
ஓகே. நான் ஹாய் கைஸ், அந்த ரூமில் இருந்து வெக்கேட் பண்ணிட்டேன். இங்கே கிளப் மஹிந்திராவோட ரூமே கிடச்சிடுச்சு. லே போர்ஷன் ஒரு இதில் அவங்களோட டைஅப் உள்ள ப்ராப்பர்ட்டி. ஸோ அதனால் இந்த ரூமுக்கு வந்துட்டேன். அந்த ரூம் ரொம்ப கன்ஜஸ்டடாக இருந்தது. இது எப்படி இருந்தாலும் நான் மெம்பராக இருக்கிறதுனால எனக்கு ஃப்ரீ தான். ஸோ அதனால் இங்கேயே வந்துட்டேன். ரூம் எப்படி இருக்குன்னு போய் காமிக்கிறேன்.
இதுதான் ஹோட்டல் லீ பஷில் உள்ள ரூம். ஒரு பெட் இருக்குது, ஹீட்டர் வச்சுருக்காங்க, ரூம் ஹீட்டர் இது இருக்குது, ஹீட்டர் இருக்குது, பெட்டு கம்ஃபர்ட்டாக இருக்குது, சின்ன டிவி ஒன்று இருக்குது. Room is very comfort. Toilet, அதில் குளிக்கிறதுக்கு செப்பரேட் இது வச்சுருக்காங்க, டவல்ஸ் வச்சுருக்காங்க, நீட்டாக இருக்குது எல்லாமே. ஸோ கம்ஃபர்ட்டான ரூம் தான் இது. வந்து கிளப் மஹிந்திராவோட டைரக்ட் இல்லாமல் வேற ஒரு ரிசார்ட்டோட டைப் வச்சுருக்காங்க. வாட்டர் பாட்டில் இருக்குது, தண்ணி தந்துன்னா நம்ம கூப்பிட்டுக்கலாம். காஃபி மேக்கர் இருக்குது, காஃபி எல்லாமே வச்சுருக்காங்க, சுகர் எல்லாமே. ஸோ கம்ஃபர்ட்டாக ரொம்ப டயர்டாக இருக்குது சுற்றி சுற்றி வந்ததில். அதனால் good bye, good bye, good bye.